அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்களா? எக்ஸாம் டைம்னாலே டென்ஷன் ஆக்கி நீங்களும் டென்ஷன் ஆகிக்கிறீங்களா? அப்போ பதட்ட நிலையிலேயே அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுனா ஒரு வெறுப்பு நிலையில் போகிறாங்களா? அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கான்னு உங்கள் குழந்தைகிட்ட பாருங்கள். இதுக்கான ஒரு தெரப்பியூட்டிக் செஷன் கொடுத்தோம்னா அவங்க இது போன்ற பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அப்போது மாணவர்களை வந்து ஒரு சர்வதேச தரத்திற்கு எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு நீங்கள் பல முயற்சிகள் எடுக்கிறீங்க. எல்லா வச எல்லா வசதிகளையும் எல்லா வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க, எல்லா சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்குறீங்க. அப்போவும் அவங்கனால அதில் தொடர்ந்து அந்த படிப்புங்கிறது உள்ளே போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்போ இது எல்லாம் ஏன் என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்குறோமா? இல்லை, பார்க்குறோம். இதுக்கான தேடுதல் வந்து நம்மளுக்கு தெரியலைங்கிறது தான் உண்மையாக இருக்குது. அப்போ சர்வதேச தரத்துக்கு ஒரு குழந்தையை, ஒரு மாணவனை வளர்த்தி எடுக்கிறது எப்படி, அதுக்கான முயற்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாசிப்பதில் அப்படிங்கிறது அந்த கற்றல், அதாவது எஜுகேஷனில் வந்து கல்விங்கிறது மிக முக்கியமாக இருக்குது. வாழ்க்கை கற்றல் இருக்குது, எஜுகேஷன் கற்றல் இருக்குது, செயல் திறனை உருவாக்கக்கூடிய கற்றல் இருக்குது. அப்போ படிப்புங்கிறது ஒன்று உள்ளே போனால் மட்டும்தான் அடுத்தது இவங்களால சிந்திக்க முடியும், செயல்படுத்த முடியும். அந்த கல்வியில் வந்து இவங்க படிக்கிறதுல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்களால தொடர்ந்து படிக்க முடியாது, கவனிக்க முடியாது, எழுத முடியாது. அந்த கவனிக்க வைக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு வாசிப்பதல் அப்படிங்கிறது ஒன்று வேணும். அப்போ பெரும்பாலும் குழந்தைகளுக்கு இது வந்து இருக்கும், ஆனால் பல பேர்த்துக்கு இது இருக்காது. இதோட சூழல் தான் அவங்களால தொடர்ந்து படிக்க முடியாது, படித்தா கவனிக்க முடியாது, கவனித்ததை நினைவில் வைக்க முடியாது, நினைவில் இருக்கிறது எக்ஸாமுக்கு எழுத முடியாது. அப்போ இந்த வாசிப்பதோட வளர்ச்சியை உருவாக்குறதுக்கு தான் எங்களுடைய MSK Life Clinicல Reading கிளினிக்னு ஒரு உருவாக்கி அந்த குழந்தைகளை வாசிக்கும் திறனை அதிகப்படுத்துவதற்கும், வாசிப்பதை புரிந்து கொள்வதற்கும், புரிந்து கொண்டதை நினைவுபடுத்துவதற்கும், நினைவுபடுத்துவதை எழுதுறதுக்கும் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு வர்றோம் MSK மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில். அப்போது இந்த வாசிப்பு செயல்முறை வந்து வாசிப்பதுனால என்ன வரும்னு பெரும்பாலும் எல்லாத்துக்கும் ப அது எப்படி எல்லாத்துக்குமே எல்லாமே படிக்க தானே தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். எல்லாத்துக்குமே எல்லாமே படிக்க தெரியும், ஆனால் திருப்பி கேட்டால் சொல்ல தெரியாது, அது எழுத சொன்னால் சொல்ல தெரியாது. இதுதான் பிரச்சனையாக இருக்கும். இதை கண்டுபிடிச்சி மாற்றி அமைக்கிறதுக்கு தான் எங்கள் நிறுவனம் செயல்பட்டு வருது. அப்போ வாசிப்பல் வாசித்தல் அப்படிங்கிறது வந்து வெறும் ரீடிங் மட்டும் கிடையாது, அது பல துணை செயல்களையும் கூட உருவாக்குறதுக்கு உள்ளடங்கி இருக்குது. நீங்கள் ஒன்று செய்யணும், ஒன்று இயக்க நிலைக்கு போகணும், ஒரு செயல்பாடு செய்யணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பேக்கில் வந்து புக் புத்தகங்களை வைக்கணும், ஒரு பாக்ஸ் வைக்கணும், மற்ற ஆர்கனைஸ் எல்லாம் உள்ளே வைக்கணுங்கிறப்ப உங்களால் அந்த செயல்படும் திறன் உங்களுக்கு குறைவாயிரும். அந்த வாசிப்பல் திற வாசிக்கும் திறன் எங்கெல்லாம் குறையுதோ அங்கெல்லாம் செயல்படும் திறனும் குறைஞ்சிட்டே வரும். அப்போ செயல்முறைக்கும் வாசிப்புக்கும் பல துணை செயல்களுக்கும் இது உள்ளடங்கி இருக்கிறனால இந்த வாசிப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்குது. இதுக்கு தான் எங்களுடைய நிறுவனம் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கற்றலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை கண்டறிந்து மாற்றியமைப்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.